ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யோபுவின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படி சொல்கிறது: அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர் இடித்தால், இந்த வசனத்தை யோபு சொல்லுகிறார். என் ஆண்டவரால் ஒருவன் கட்டப்படுவானே என்றால் அந்த கட்டுதலை வேற யாராலும் அவிழ்க்க முடியாது. என் ஆண்டவர் ஒரு மனிதனை அடைத்து போட்டால் யாராலும் அதை விடுவிக்கவும் முடியாது. ஆண்டவர் இடிச்சதை கட்ட முடியாது, ஆண்டவர் அடைத்ததை திறக்க முடியாது. இப்படிப்பட்ட மகிமையான ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஆண்டவரால் நீங்கள் உயர்த்தப்பட்டால் மனிதர்களால் யாரும் தடை செய்ய முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால் அதை மீறி யாரும் உங்க மேல கை வைக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டால் அதை போல வேறு எந்த வகையிலும் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. அதே நேரத்திலே ஒரு மனுஷனை ஆண்டவர் அடைத்தால், சிம்சோனை மனிதர்கள் சேர்ந்து அடைத்து வைத்திருந்தார்கள். தன்னுடைய தவறு நிமித்தமாக ஒரு பெண் வீட்டிலே அடைபட்டு கிடந்தான். எல்லா கதவுகளும் அடைத்து விட்டார்கள், ஐ அடைக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனா மனிதர்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், விடியற் காலம் மட்டும் அமைதியா இருப்பான், வெளியே வருவான், பொசுக்குன்னு பிடிச்சிடலாம், நசிக்கிடலாம். ஆண்டவர் அவனை விடுவிக்க சித்தமானார். மனிதனால் அவர்களை கட்ட முடியல. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அடைக்கலமாயிருக்கிறார். இதைத்தான் சாத்தானானவன் ஆண்டவரோடு கூட சொல்லுகிறார், நீர்தான் யோபுவை வேலி அடைத்து காத்து வருகிறீரே. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கிறது. இந்த பாதுகாப்பு இருக்கும் பொழுது யாராலும் எவராலும் எதையும் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் செயல்படுத்த முடியாது. அதே நேரத்தில் அவர் இடிச்சா கட்ட முடியாது. அதனாலதான் தேவனுடைய விருப்பத்திற்கு அர்ப்பணிப்போம், தேவ சித்தப்படி நடப்போம், அவரால் நம்ம பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, உம்மூலமாய் வரக்கூடிய மேன்மைகளை அனுபவிக்கின்றவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.